Chennai Puduvannarapettai Thideer Nagar 2வது தெருவை சேர்ந்தவர் 33 வயதான உலகநாதன். இவருக்கு மாலதி என்கிற மனைவி உண்டு. பிரபல ரவுடியான உலகநாதன் மீது அப்பகுதியில் உள்ள காவல் நிலையங்களில் கொலை முயற்சி, அடிதடி உள்ளிட்ட 22 வழக்குகள் நிலுவையில் உள்ளன. அதேபோல மாலதியின் மீது கஞ்சா விற்பனை, அடிதடி உள்ளிட்ட 13 வழக்குகள் நிலுவையில் உள்ளன. இந்த நிலையில் பொங்கல் பண்டிகையன்று இரவில் உலகநாதனும் மாலதியும் வீட்டில் இருந்தனர். அப்போது அதிரடியாக வீட்டிற்குள் நுழைந்த மர்ம கும்பல் உலகநாதனை செதில் செதிலாக வெட்டி கொன்றது. இதை பார்த்து அதிர்ச்சியடைந்த மாலதி அந்த கும்பலை தடுக்க முயன்றார். ஆனால் அவரையும் விட்டு வைக்காத கும்பல் தலை, கழுத்து, கை உள்ளிட்ட பகுதிகளில் வெட்டிவிட்டு அங்கிருந்து தப்பியோடியது. இதுகுறித்து அக்கம் பக்கத்தினர் அளித்த தகவலின் பேரில் விரைந்து வந்த காசிமேடு போலீசார் மாலதியை மீட்டு ஸ்டான்லி அரசு மருத்துவமனையில் அனுமதித்தனர். மேலும் உயிரிழந்த உலகநாதனின் உடலை பிரேத பரிசோதனைக்கு அனுப்பினர். இந்நிலையில் மருத்துவமனையில் இருந்த மாலதியும் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார். கடந்த சில மாதங்களாக வடசென்னையில் அமைதி நிலவி வந்த நிலையில் திடீரென நடந்த இரட்டை கொலை சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியது. இதுகுறித்து காசிமேடு போலீசார் விசாரணை மேற்கொண்டதில் தேசிங்கு என்பவரின் கொலைக்கு பழிக்கு பழியாக இந்த கொலை நடந்தது தெரியவந்தது. கடந்த ஆண்டு ஏப்ரல் 24ஆம் தேதியன்று காசிமேடு சூரிய நாராயண சாலை அருகே நின்றிருந்த பிரபல ரவுடி தேசிங்கு என்பவரை 5 பேர் கொண்ட கும்பல் வெட்டி கொலை செய்தது. இது தொடர்பாக லோகேஷ், அகேஷ், கோபி, அபினேஷ், வெங்கடேஷ் ஆகியோர் கைது செய்யப்பட்ட நிலையில் இவர்களுக்கு உடந்தையாக உலகநாதன் செயல்பட்டதாக கூறப்படுகிறது. மேலும் கஞ்சா விற்பனை தொடர்பாக தேசிங்கு என்பவருக்கும் உலகநாதன் மனைவி மாலதிக்கும் இடையே முன் விரோதம் இருப்பதாகவும் தெரிகிறது. தேசிங்கு கொலையான சில மாதங்களிலேயே அவரது மகன் வல்லரசு என்பவர் பழிக்கு பழி வாங்க முடிவெடுத்தார். இதற்காக அந்தோணி, எபினேசர், எழிலரசன், மனோஜ், குணசேகரன் மற்றும் சலீம் என 7 பேரை தயார் செய்த வல்லரசு பொங்கலன்று பயங்கர ஆயுதங்களுடன் சென்று உலகநாதனின் உயிரை எடுத்தார். வடசென்னையை உலுக்கிய இந்த இரட்டை கொலை சம்பவத்தில் தற்போது வல்லரசு உள்ளிட்ட 7 பேர் கைதாகினர். இந்நிலையில் ரவுடி உலகநாதனின் கூட்டாளிகள் ரகசிய கூட்டம் போட்டு வல்லரசை தீர்த்து கட்ட முடிவு செய்ததாக கூறப்படுகிறது. உடனே காசிமேடு போலீசார் விரைந்து நடவடிக்கையில் இறங்கி கோபி, அகேஷ், கிஷோர் மற்றும் செல்வத்துரை ஆகிய 4 பேரை கைது செய்தனர். இவர்களில் கிஷோர், அகேஷ், கோபி ஆகியோர் போலீசாரிடமிருந்து தப்பியோடிய போது தடுக்கி விழுந்ததில் வலது கை முறிந்து போனது. கடந்த ஆண்டு பகுஜன் சமாஜ் கட்சியின் மாநில தலைவராக இருந்த ஆம்ஸ்ட்ராங் கொலை செய்யப்பட்டதில் இருந்து அடுத்தடுத்த ரவுடிகள் என்கவுண்டர் செய்யப்பட்டு வந்தனர். இதன் காரணமாக ரவுடிகள் சப்த நாடிகளையும் அடக்கிக் கொண்டு இருந்த நிலையில் இந்த ஆண்டு இரட்டை கொலையை செய்து மீண்டும் பொதுமக்களை அச்சத்தில் ஆழ்த்தியுள்ள ரவுடிகளால் வடசென்னையில் பதற்றம் அதிகரித்து வருகிறது.
பயங்கர ஆயுதங்களுடன் 4 பேர் கைதான சம்பவத்தை கவனித்த பொதுமக்கள் புதுவண்ணாரப்பேட்டை பகுதியில் காவல்துறையினர் இருக்கின்றார்களா அல்லது விடுமுறையில் உள்ளார்களா என கேள்வி எழுப்பி வருகின்றனர்.